அன்னை கூட பத்திரமாக விட்டு செல்லும் இடம் பள்ளிக்கூடம். அப்படிப்பட்ட என் பள்ளிக்கூடத்தின் ஐம்பெரும் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் மற்றும் அரசியல் தலைவர்களுக்கும் ஆதியிலிருந்து இப்பள்ளியின் வளர்ச்சிக்காக பாடுபட்ட மூத்த மற்றும் முன்னாள் ஆசிரியர்களுக்கும் எங்களுக்கும் முன்னால் இப்பள்ளியை என் பள்ளி இப்பள்ளி என்று உழவு கொண்டாடிய மூத்த மற்றும் முன்னாள் மாணவர்களுக்கும் இப்பொழுதும் தொடர்ந்து இப்பள்ளியின் வளர்ச்சிக்காக பாடுபடும் பிற தலைவர்களுக்கும் எனது தலைமை ஆசிரியை மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் எனது உடன்பிறவா சகோதர சகோதரிகளுக்கும் இவ்வூர் பொதுமக்களுக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியில் உதித்த மொழி, தென்பொதிகையில் தவழ்ந்த மொழி, இனிமை கூட்டும் இன்ப மொழி, நன்மை செய்யும் நம் செம்மொழியில் பல இலக்கியங்கள் இருக்கிறது. அதில் ஒன்றுதான் பத்துப்பாட்டு. இந்த பத்துப்பாட்டில் குறிஞ்சி பாட்டு என்ற ஒரு நூல் இருக்கிறது. இந்த நூலை இயற்றியவர் கபிலர். இந்த அந்த தொண்ணூற்றி ஒன்பது மலர்கள் பெயர்களையும் நான் உங்கள் முன் கூற விரும்புகிறேன். காந்தல், ஆம்பல், அனிச்சம், குவளை, குறிஞ்சி, வெட்சி, செங்கொடுவேரி, வேமாம், மணிச்சிகை, மூங்கில், கூவிளம், எருளம், சுள்ளி, கூவிரம், வடவனம், வாகை, குடசம், கோரை, செருவிலை, கருவிளம், பைனி, வாணி, பச்சிலை, வகுளம், காயா, ஆவிரை, சிறுமூங்கில், சூரல், சிறுபூளை, குறுநறுங்கண்ணி, குருவிலை, மருதம், கோங்கம், ஓங்கம், திலகம், பாதிரி, செருந்தி, அதிரல், செண்பகம், கரண்டை, காட்டுமல்லி, தில்லை, மாம்பூ, முல்லை, பாலை, கஞ்சங்குல்லை, பிடவம், செங்கருங்காலி, வாழை, வள்ளி, நெய்தல், தாழை, ஞாழம், மவ்வல், கொகுடி, பவளம்மல்லி, தாதி, சிறுசெங்குரளி, வெண்காந்தல், தாழம், வளை, காஞ்சி, கருங்குவளை, பாங்கர், மரம், சனக்கம், ஈங்கை, இலவம், கொன்றை, அடும்பு, ஆத்தி, அவரை, பகன்றை, பாலாசம், பிண்டி, வஞ்சி, பித்திகம், சிந்துவாரம், தும்பை, துழாய், தோன்றி, நந்தி, நரவம், புன்னாகம், பாரம், குறுகத்தி, ஆரம், தாழ்வை, புன்னை, நரத்தம், நாகம், நல்லெரு நாரி, குருத்தம், புழகு, வேங்கை, வீரம், தலவம், தாமரை, செம்மல். இந்த தொண்ணூற்றி ஒன்பது பூக்களோடு என்னுடைய அன்பு என்ற ஒரு பூவையும் சேர்த்து நூறு பூக்களாக என் பள்ளியின் நூற்றாண்டு விழாவான இன்று என் பள்ளியின் முன்னாள் இன்னாள் ஆசிரியர்களுக்கு நான் வழங்கி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
பரத் என்ற மாணவன் பரத் என்ற மாணவனுக்கு பயிற்சி கொடுத்த மூன்றாம் வகுப்பு ஆ பிரிவு ஆசிரியர் பரிமளத்துக்கு இந்த நேரத்தில் நான் பாராட்ட தெரிவிச்சுக்கிறேன். அழகா சொன்னா, எல்லாரும் கவனிச்சீங்களா? சங்க இலக்கியத்தில் இடம்பெற்ற தொண்ணூற்று ஒன்பது வகையான பூக்களை சொன்னாவன். அவனுடைய ஞாபக சக்தி டீச்சர் வந்து இடைவிடாத முயற்சி பண்ணி பத்து நாளா அவனுக்கு வந்து பயிற்சி கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கட கட கடன்னு சொல்லிட்டு இருந்தான். அப்புறம் நிறுத்தி நிதானமா பயிற்சி கொடுத்த வகுப்பு ஆசிரியருக்கு பள்ளியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
எல்லோரும்.